அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த தீபாவளி நன்னாளில் முதல்ல அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்களை கூறுகிறோம். மத்தாப்பு போல மறையாத மகிழ்வும் என்றும் பூத்து குலுங்க இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் என்னோட மனதில் உருண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிறுகதையை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். என்னோடய சிறுகதை, இந்த சிறுகதை வந்து வித்யா சுப்பிரமணியம் அவர்களோட தொகுப்பில் இருந்து சில நாட்களுக்கு முன்பாக வாசித்த சிறுகதை. அவர் சிறுகதை தொகுப்பில் எல்லாமே மனங்களை உருட்டக்கூடியதாகவும் நல்லதாகவும் இருக்கும். இப்போ நம்ம தீபாவளி சம்மந்தமாக பார்க்கக்கூடிய ஒலி அப்படிங்கிற சிறுகதை தான் இதில் பார்க்குறோம். இதில் கதாநாயகன் வந்து ரிப்போர்ட்டராக இருப்பார். அவர் வந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், குழந்தை தொழிலாளர்கள், பட்டாசு தொழிலாளர் சாலையில் வேலை செய்யக்கூடியவங்களை பற்றி டாக்குமெண்ட்ரி ரெடி பண்ணுறதுக்காக அங்கே போவார். அங்கே பார்த்தா குழந்தைகளின் நிலைமையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மனது வருத்தப்படுவார். 3 வயது 2 வயது குழந்தைகள்லாம் காலையில் தூக்கம் கலையாமல் நேராக தொழிற்சாலைக்கு போவாங்க. இரவு வந்து ரொம்ப களைச்சு போய் வருவாங்க. நம்மளாம் எப்படி விளையாட்டு பொழுதுபோக்குன்னு காலம் கழிக்கும் போது உழைப்பை தவிர, பட்டாசு செய்வதை தவிர வேறு தொழில்களே இல்லாமல் இது பண்ணுறாங்க. அவர் போய் பார்த்துட்டு வரார். வந்தால் அவர் மனசில் அது என்னது உள்ளென்று உறுத்திக்கிட்டே இருக்குது அவருக்கு. அவர் குழந்தைகளுக்கு எல்லாம் பட்டாசு எல்லாம் வாங்கும்பொழுது தீபாவளி அப்போ அந்த குழந்தைகளின் நினைவாகவே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அந்த குழந்தைகளுக்காகவும் பட்டாசு இதெல்லாம் வாங்கிட்டு போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தை, இருக்கிறதுலே ரொம்ப சின்ன குழந்தைய பார்த்தா அவர் மனது பாதிக்குது. அந்த சின்ன குழந்தை வந்து என்ன பண்ணாங்க, விளையாட்டு இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இருக்கா அந்த காலத்தில் வெளி உலகத்தில் அப்படிங்கிற நினைவே இல்லாமல் வெறும் தூக்கம் கலையிறதுக்கு முன்னாடியே அந்த வேன் வரும். அந்த வேனில் ஏற்றிட்டு தொழிற்சாலைக்கு போவாங்க. திரும்ப அதே வேன் வந்து இரவு களைப்பு, அவங்க உழைப்பில் வந்து களைச்சி போய் வந்து இறக்கி விடுவாங்க. அப்போ அதெல்லாம் வாங்கிட்டு அவர் அந்த தீபாவளி அன்னைக்கு அங்கே போகும் பொழுது அந்த குழந்தை என்ன பண்ணும், என்ன சொல்லுன்னா, இந்த ஒலி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லும். மொத்த சிறுகதையோட சாரமும் அந்த ஒரு வரியில் வந்துடும். அதை கடந்து போகிறதுக்கு என்னால் முடியலை. ரொம்ப நாள் அந்த வரிகள் இன்னமும் மனதில் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து இவ்வளோ இது பண்ணி என்ஜாய் பண்ணி நல்லா சந்தோஷமாக கழிக்கிறோம், நல்லா வெடியெல்லாம் வெடிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பையும் மதிக்கணும். இப்படிப்பட்டவங்க இருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம தீபாவளி வந்து பாதுகாப்பாகவும், சிறுவர்கள் சிறுமிகள்லாம் வந்து பாதுகாப்பான முறையிலையும் மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்த நினைவாக இந்த தீபாவளி நினைவு சுவடில் பதிய இனி அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்களை கூறி விடை செய்கிறேன். நம்ம சேனல் வந்து glittering lines, இந்த ஒலி எங்களுக்கு தேவையில்லை என்ற வரிகள் என் மனதை இது பண்ணதுனால glittering lines and arts YouTube சேனலில் அந்த வரிகள் மூலமாக அவருடைய வித்யா சுப்பிரமணியம் அவர்களுடைய சிறுகதையை இங்கே பகிர்றேன். கிளிட்டரிங் லைன்ஸில் இந்த லைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.